வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் படிக்க போகிற பாடம் 7th ஸ்டாண்டர்டில் இயல் 3ல் இருக்கக்கூடிய பருவம் 2 இயல் 3ல் இருக்கக்கூடிய ஒரு பாடல், இரட்டுற மொழிதல் பாடல். முதல்ல இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்னன்னா, ஒரு சொல்லோ ஒரு பொருளோ ஒரு வார்த்தையோ ஒரு சொற்றொடரோ இரண்டு பொருள் படி பாடுவதுதான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் செய்யுளதான் இரட்டுற மொழிதல்னு சொல்கிறோம். அதில் அணியிலே இரட்டுற மொழிதல் அணின்னு ஒன்று இருக்குது. அதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த பாடல் வந்து என்னன்னா, கீரை பாத்தி, கீரை வந்து வளர்ப்பாங்கல்ல, அந்த இடம் தான் கீரை பாத்தின்னு சொல்லுவாங்க. அந்த கீரை பாத்தியும் குதிரையும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி பொருள்படுற மாதிரி இந்த இரட்டுற மொழிதல் பாடல் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த இரட்டுற மொழிதல் வந்து யார் பாடியிருக்கிறான்னா காளமேக புலவர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காளமேக புலவரை பற்றி என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து முதல்ல பார்த்துக்கலாம் வாங்க. காளமேக புலவர், அந்த காளமேக புலவரோட இயற்பெயர் வந்து வரதன் அப்படின்னு சொல்றாங்க. காளமேகம் அப்படின்னா மேகம் மழை பொழுவது போல கவிதைகளை வேகமாக பாடக்கூடியவரா. மேகம் வந்து மழை சட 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 சடன்னு பெய்யுதுல, அந்த மாதிரி அவரோட கவிதைகள் வந்து விரைந்து பாடக்கூடிய புலவராக இருக்கிறனால இவருக்கு காளமேக புலவர் அப்படின்னு வந்து இவருக்கு வந்து பெயர் வச்சிருக்கிறாங்க. இவரோட இயற்பெயர் வந்து வரதன். இவர் வந்து இந்த பாடல் மட்டும் இல்லாமல் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இவரது தனி பாடல்கள் திரட்டிலிருந்து தான் அந்த தனிப்பாடல்களும் தனியாக எழுதியிருக்கிறார். இதெல்லாம் வந்து அவர் எழுதின நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல்லாம் இவர் எழுதின நூல்கள். இவர் எழுதின தனிப்பாடல்கள் இருக்குல்ல, அந்த தனிப்பாடல் திரட்டிலிருந்து ஒரு பாடல் தான் இங்கே கொடுத்துருக்கு. அதுதான் இரட்டுற மொழிதல் பாடலாக அமைஞ்சிருக்கு. இவர் இரட்டுற மொழிதல் பாடல் எழுதுறதுல வல்லவர் இந்த கவி காளமேக புலவர். இவரோட தனிப்பாடல் திரட்டுல இருந்து ஒரு பாடல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்கலாம் அது என்னன்னு பாருங்க. பாடல்: கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. இதான் வந்து பாடல். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏறப்பரியாகுமே. வன்கீரைனா வளமான கீரை, வன்மை வளம், வளமான கீரை பாத்தி. ஏற பரியாகுமே அப்படின்னா பரினா குதிரை, வளமான கீரை பாத்தியும் குதிரையும் ஒன்றாகுமே அப்படின்னு அர்த்தம். கட்டி அடிக்கையால் அப்படின்னா என்னது? மண்கட்டிகளை வந்து நல்லா அடிச்சு தூளாக்குவாங்க. கீரை வந்து நடணும்னா முதல்ல என்ன செய்வாங்க? மண்கட்டிகளை அடிச்சு தூளாக்குவாங்க. கட்டி அடிக்கையால் மண்கட்டிகளை அடித்து தூளாக்குவர். அதே மாதிரி குதிரைகளை என்ன செய்வாங்க? வண்டிகளில் கட்டி அடித்து ஓட்டுவாங்க. ஹாய் ஹாய் அப்படின்னு அடிச்சு தானே நம்ம குதிரை வண்டி ஓட்டுறாங்க, பார்த்துருப்பீங்கல்ல. அந்த அப்போ கட்டி அடிக்கையாளுங்கிறது குதிரைக்கும் ஒன்றா இருக்குது, கீரைக்கும் ஒன்றா இருக்குது. கீரையை வந்து முதல்ல வளர்க்கணும்னா முதல்ல அந்த அங்கே இருக்கக்கூடிய மண்கட்டிகளை அடித்து தூளாக்கணும், அதுக்கப்புறம் தான் கீரை போடணும். அதே மாதிரி வண்டியில் மாடை கட்டி குதிரையை கட்டி அடித்து ஓட்டணும். மண்ணை கால் மாறி பாய்கையால், அதாவது மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கி வைத்திருப்பார். அதே மாதிரி மண்ணை வெட்டி, அதாவது இப்போ கால் மாறி பாய்கையால் அப்படின்னா ஒவ்வொரு பாத்தியாக கட்டி கட்டி வச்சாதான் ஒவ்வொரு இதாக மாறி மாறி என்ன செய்யும், தண்ணி போய்கிட்டே இருக்கும். பாத்தி கட்டினாதான் தண்ணி என்ன செய்யும், மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக வச்சிருந்தாதான் வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர். மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக வச்சிருப்பாங்க. வாய்க்காலில் வந்து மாறி மாறி நீர் பாய்ச்சுவர். கால் மாறி பாய்கைகளால் அப்படின்னா என்னது, வாய்க்காலில் தண்ணியை வந்து மாற்றி மாற்றி பாய்ச்சுவாங்க. ஒரு பக்கம் இருக்கிற தண்ணி அப்படியே சுற்றி இப்படியே வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்படி சுற்றி அதுவே போய்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி வாய்க்காலில் தண்ணி பாய்ச்சுவாங்க. இதில் பாருங்க, இது வந்து என்ன செய்யும், மாற்றி மாற்றி ஓடும் பார்த்தீங்களா? கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும். ஒரே கால் இருக்குமா, வேக வேகமாக, அதாவது முன்னங்காலை முதல்ல வைக்கும், அடுத்து ரெண்டாவது காலை வைக்கும். இப்படி கால் மாறி பாய்கையால் பாய்ந்து பாய்ந்து செல்லும். கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும். இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கேன்னு குதிரை ஓடும்போது பார்த்துருக்கீங்களா, கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும். கால் மாறி பாய்கையாலாம் குதிரையோட கால் மாறி பாயுது, இங்கே வாய்க்காலில் தண்ணி மாறி மாறி போகுது. இது ரெண்டுக்கும் இது ரெண்டும் சேம். முதல்ல மண்ணை அடித்து தூளாக்குறாங்க, அடுத்து வந்து வாய்க்கால் வந்து மாறி மாறி போகுது. அதே மாதிரி இதில் வந்து என்ன செய்கிறாங்க, வண்டியிலேயே இழுத்து கட்டுறாங்க, மாறி மாறி கால் மாறி மாறி அது ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்க. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் பகைவர்களை வந்து தடுத்து நிறுத்தி என்ன செய்யும், பாய்ந்து அடித்து செல்லும். அதாவது எதிரிகளை தடுத்து தாக்கும் குதிரை. அந்த காலத்தில் குதிரைப்படைன்னு ஒரு படை இருந்தது. அது வந்து என்ன செய்யும், எதிரிகளை தடுத்து தாக்குனதுல அதே மாதிரி தான். அதே மாதிரி இங்கே என்ன செய்வாங்க, மண்ணை வச்சு தடுத்து என்ன செய்வாங்க, பாத்தி கட்டி வச்சிருப்பாங்க.
அதாவது வெட்டி மறிக்கின்ற மேன்மைனா என்னது? மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுறது, பாத்தி கட்டி இது பண்றது. அதுவும் மேன்மையால்னா ரெண்டுமே அப்படின்னு அர்த்தம். வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், அதாவது இதுவும் என்ன செய்யும்? எதிரிகளை தடுத்து தாக்கும். அதே மாதிரி இது என்ன செய்வோம்? வாய்க்காலாக தடுத்து வச்சிருப்போம். அதாவது பாதி பாதியாக பாத்தி கட்டி வச்சிருப்போம். அதாவது மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி மாதிரி கட்டி வச்சிருப்போம். ரெண்டுலையும் இது சேம் ஆகுது. நல்லா பாருங்க, மண்ணை வெட்டி பாத்தி கட்டுறதுலையும் இது வந்து எதிரிகளை தடுத்து தாக்குறதுலையும் ரெண்டுக்கும் சேம் ஆகுது. அதுதான் மேன்மைனா ரெண்டுக்கும் ஒன்று போல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையால் அப்படின்னு அர்த்தம். மேன்மையால அந்த தன்மையால். முட்டை போய் மாற திரும்புகையால், முட்டை போய்னா முழுமையாக சென்று, ஒரு இடத்து ஒரு ரோடு இருக்கு, அதில் முழுமையாக போய் திரும்புகிறோம்ல, திரும்புதுல. இப்போ பீச்சில் பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி போவாங்க. அது என்ன செய்யும்? கரெக்டாக அதோட பாயிண்ட் வரைக்கும் ஒரு அம்பு ஒரு எல்லையிலேருந்து இன்னொரு எல்லை வரைக்கும் அவங்களே போட்டிருப்பாங்க. அது வரைக்கும் போய்கிட்டு திரும்ப வந்துடும் அதே இடத்துக்கு. அதே மாதிரி இதுவும் என்ன செய்யும்? முழுமையாக அந்த தண்ணி ஃபுல்லாக போயிட்டு திரும்பி அடுத்த பாத்திக்கு போகும். பார்த்தீங்களா? அந்த படத்தில் காட்டுற பார்த்தீங்க, இங்கே வரைக்கும் போயிட்டு திரும்ப இப்படி வருது, இப்படி போயிட்டு திரும்ப வருது. அந்த மாதிரி இதுவும் முழுமையாக அந்த பாத்தி வரைக்கும் போயிட்டு அடுத்த பாத்திக்கு திரும்புதுல தண்ணி. அதே மாதிரி கீரையில் அப்படி நடக்குதா? இதில் என்ன செய்யுது? இது பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு முழு அம்புக்குறி வரைக்கும் போயிட்டு திரும்ப அது அதே இடத்துக்கு திரும்ப வருது. அதே மாதிரி முழுசாக போயிட்டு அதே இடத்துக்கு திரும்ப வருது. இப்படி ரெண்டுலையும் முட்டை போய் மாற திரும்புகையால், முட்டை போய்னா முழுமையாக போய் மாற திரும்புகையால், மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் வளமான கீரை பாத்தியும் ஏறப்பரியாகுமே, குதிரையும் ஒன்றாகுமே அப்படின்னு அர்த்தம். கட்டி அடிக்கையால் ரெண்டுமே என்ன செய்கிறோம்? ஒன்றை வந்து மண்ணை தூளாக்கி கட்டி இது பண்ணுறோம், மண்ணை தூளாக்கி நம்ம கீரை நடுறோம். அதே மாதிரி இதை வந்து வண்டியில் இழுத்து கட்டுறோம். கால் மாறி பாய்கையால் இது முன்னங்காலம் பின்னங்காலம் மாறி மாறி ஓடுது. அதே மாதிரி இது என்ன செய்யுது? ஒவ்வொரு வாய்க்காலில் மாறி மாறி பாய்ச்சுது. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், வெட்டி மறிக்கின்றனா தடுத்து நிறுத்துகின்ற, எதிரிகளை தடுத்து தடுத்து நிறுத்துது, தடுத்து நிறுத்தி தாக்குது. அதே மாதிரி இது என்ன செய்யுது? வாய்க்காலை வெட்டி என்ன செய்கிறோம்? பாத்தி கட்டுறோம். பாத்தி மறித்தல்னா தடுத்தல். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் வாய்க்காலாக கட்டி பாத்தி கட்டி அதுக்கு மேலே அதை இது பண்ணாமல் பாத்தி கட்டியிருப்போம். அந்த மாதிரி பாத்தி கட்டி இது பண்ணுறது, தடுத்து நிறுத்துறது. இதில் வந்து என்ன செய்யுது? எதிரிகளை தடுத்து தாக்குது இது. அதே மாதிரி முட்டை போய் மாற திரும்புகையால் முழுமையாக ஓடி திரும்ப வருது அதே இடத்துக்கு. அதே மாதிரி முழுதாக சென்று திரும்ப வருது அதே இடத்துக்கு. அதே மாதிரி இதுவும் வாய்க்காலில் முழுமையாக போயிட்டு அடுத்த இடத்துக்கு திரும்புது. அதே மாதிரி முழுமையாக போயிட்டு அடுத்த இடத்துக்கு திரும்புது. ஏன்னா நம்ம பாத்தி கட்டி தானே வச்சுருக்கோம், அதனால முழுசாக போயிட்டு தண்ணி திரும்புது, அந்த மாதிரி திரும்பி வருது. அந்த மாதிரி இது ரெண்டுமே வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே, வளமான கீரை பாத்தியுடன் குதிரையும் ஒன்றாகுமே அப்படின்னு காளமேக புலவர் சொல்லியிருக்கிறார். இதுக்குரிய சொல்லும் பொருளும் பார்ப்பவாங்க. வன்கீரை வளமான கீரை, முட்டை போய் முழுதாக சென்று, மறித்தல் தடுத்தல். தடுத்தல்னா மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல் அல்லது எதிரிகளை தடுத்து தாக்குதல், ரெண்டுக்குமே தடுத்தல்ங்கிற மீனிங் ஒத்தி வருது. பரினா குதிரை, கால்னா வாய்க்கால், வாய்க்கால் குதிரையின் கால். அடுத்து பாருங்க, கீரை பாத்தியில என்னென்ன இருக்கு? மண் கட்டிகளை அடித்து தூளாக்குறாங்க, மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக வச்சிருக்கிறாங்க, வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுறாங்க, நீர் கடைமடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பும். இறுதி வரை சென்று அதை மாற்றினோடனே அந்த பக்கம் திரும்பிடுது. அதே மாதிரி குதிரை வண்டிகளில் கட்டி அடித்து ஓட்டுறாங்க, கால் மாறி மாறி பாய்ந்து குதிரை செல்லுது, எதிரிகளை மறித்து தாக்கும், போக வேண்டிய இடம் முழுவதும் சென்றோடனே மீண்டும் திரும்பி அந்த இடத்துக்கே வரும். இந்த காரணங்களால் கீரை பாத்தியும் பயணம் செய்யும் குதிரையும் ஒன்றாக கருதப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கீரை பாத்தியும் பயணம் செய்யும் குதிரையும் ஒன்றாக கருதப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பார்ப்போம் வாங்க. ஏற பரியாகுமே என்னும் தொடர். பரி என்பதன் பொருள், பரினா என்னது? குதிரை. பொருந்தாத ஓசையுடைய சொல் பாய்கையால், மேன்மையால், விரும்புகையில், அடிக்கையால். அப்போ இதில் பொருந்தாத ஓசையுடைய சொல் என்னது? திரும்புகையில். திரும்புகையில்னு வந்திருக்கு. மற்றது எல்லாமே ஒரே ஓசை தான். பாய்கையால், மேன்மையால், அடிக்கையால் ஒரே ஓசை. திரும்புகையில்ங்கிறதா இதுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க, வன் கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வன் கூட்டல் வன் கீரைங்கிறது வன்மை கூட்டல் கீரை. ஏன்னா இது வந்து ஒரு பண்பு பெயர், வளமான கீரைங்கிற பண்பு பெயரை குறிக்கிறது. பண்பு பெயர் மை விகுதியில் வரும். வன்மை கூட்டல் கீரை. கட்டி அடித்தல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கட்டி கூட்டல் அடித்தல், டி கூட்டல் அ. அப்போ இதில் இட்டு கூட்டல் அ ட அப்படின்னு வரும். கட்டி அடித்தல். அப்போ கட்டி அடித்தல், இந்த ஆங்கிற சவுண்டு யாவா மாறிடும். கட்டி அடித்தல், இந்த இதுதான் ஆன்சர், கட்டி அடித்தல். ஓகே, இப்போ இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பாருங்க. கீரை பாத்தியும் குதிரையும் எக்காரணங்களால் ஒத்திருக்கின்றனன்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கு வந்து இந்த ரெண்டு இதையும் ஒன்று ஒன்றா நீங்கள் எழுதணும். முதல்ல மண்கட்டிகளை அடித்து தூளாக்குவார்னு ஒரு சைடு எழுதிக்கணும், கீரை பாத்தின்னு போட்டு. அடுத்து வந்து குதிரைன்னு போட்டு இன்னொரு சைடு என்ன செய்யணும், வண்டிகளில் கட்டி அடித்து ஓட்டப்படும்னு எழுதணும். அடுத்து ரெண்டாவது வந்து மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக கட்டுவர்னு எழுதணும். இங்கே வந்து எதிரிகளை மறித்து தாக்கும்னு எழுதணும். மூணாவது வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர்னு சொல்லி எழுதணும். இங்கே கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும்னு எழுதணும். அடுத்து நீர் கடைமடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பவும் நான்காவது பாயிண்டாக எழுதணும். இங்கே போக வேண்டிய இடம் முழுவதும் சென்று மீண்டும் திரும்பி வரும்னு நான்காவது பாயிண்டாக எழுதி, இதனால் இது இரண்டுமே ஒன்றாகும்ங்கிறத எழுதி கம்ப்ளீட் பண்ணிடணும். ஏன்னா இது சிறுவினா 3 மார்க்கு கேட்பாங்க, அதனால் 4 பாயிண்ட்ஸையும் நீங்கள் எழுதிடணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.